இந்த 64 கணபதியில் ரத்த கணபதினு ஒரு அவதாரம் இருக்கும். அத்தனை தடைகளும் தூள் தூள் ஆக்கிரும். எல்லா வசியங்களும் பண்ணலாம். திருமண வசியம், கல்வி வசியம், ஜன வசியம், தொழில், கணவன் மனைவி பிரச்சனை, உடனே இவனுக்கு அதுக்கும் செட் ஆகாது, சண்டை போடுவான், மங்கமாடுவான், அடிப்பான், செய்வான். அதே நம்ம என்ன பண்ணணும்னா நைட்டில் வந்து தினமும் புருவத்தில் தடவிக்கணும். புருவத்தில் தடவிட்டு
ஒரு மை வச்சு இத்தனை விஷயங்களை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லும்போது மையில என்னென்ன பொருட்கள் இருக்கு?
ஒரு மூலிகை வந்து எடுத்துக்கணுங்கன்னா அந்த காப்பு கட்டிட்டு மண் சட்டியில் போட்டு எரிச்சிட்டு அது கூட வந்து என்ன பண்ணுவோம்னா,
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவை மை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு 7975676263 மற்றும் 8825535003 என்ற எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குரு கே வேலுசாமி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா. ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும்.
வசியம் அப்படின்னும் பொழுது நிறைய பேர் வந்து மை வச்சு வசியம் பண்ணி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க வந்து தேவதைகள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
இப்போ வந்து மாந்திரிகத்தில் உச்சக்கட்ட தெய்வங்கள் தேவதைகள் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு சொல்லுவாங்க. கேரளாவில் அந்த சைடில் போனால் குட்டிச்சாத்தான், இதில் அரபி இதில் பார்த்தோன்னா ஜின்னு, இங்கே வந்தால் காளி, வராகி, முனீஸ்வரன், கருப்புசாமி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் மாந்திரிகத்தில் ரொம்ப ரொம்ப உச்சக்கட்டம் எதுன்னா கணபதி தான். நீங்கள் முதல் கடவுள்ன்று எதுக்கு பார்க்கறதுக்கு இவர் வந்து சாதாரணதாக தெரிவார். இவர் இல்லாமல் mandhirigam பண்ணுறவங்க முழுமையாக அடைய மாட்டாங்க. நான் அடித்து சொல்கிறேன், நீ யாரை வேணா இருக்கட்டும், கணபதி யார் ஒருத்தர் முன்னே அதை சித்தி பண்ணிட்டு அடுத்து போகிறாங்களோ அவங்க தான் டாப் நம்பர் 1 வருவாங்க, ஜெயிப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் கூட வந்து பார்த்தோன்னா எல்லாம் மறைமுகம் மறைச்சிட்டாங்க. இப்போ தான் நாளடைவில் எல்லாமே வெளியே வந்துருச்சு. ஏன்னா மாந்திரிகத்தில் உச்சக்கட்டம் எப்படி முதல் கடவுள்னு பேர் இருக்குது, அதே மாதிரி தான் இவரும் முதல் கடவுளாகப்பட்டவர் தான் மாந்திரிகத்தில் ஃபஸ்ட்டு நம்பர் 1. அதே மாதிரி இவர் இருந்தால் தொழிலக்கட்டும் எத்தனை விஷயங்கள் தானே அத்தனை தடைகளும் தூள் தூள் ஆக்கிறோம். ஏன்னா கணபதி முடியாது எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். கணபதி உபாசனையோ கணபதி வழிபடுறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சகலமும் வசியாகும். எல்லா தெய்வங்கள் தேவதைகள் எதனா கிட்ட நம்ம இவரை வழிபட்டாவே தானே வந்துருங்க. அவ்வளோ ஒரு பெரிய சக்தி படைச்சவர். பார்க்கறதுக்கு இவர் சாதாரணமாக ஓரமாக தான் இருப்பார். ஆனால் இவருக்கு நிகர் அந்த உலகத்தில் எந்த சக்தியும் கிடையாது. அதனால தான் நானே வந்து இவர் 64 கணபதி பிரதேசம் பண்ண போகிறேன். இந்த 64 கணபதியில் ரத்த கணபதினு ஒரு அவதாரம் இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா இந்த உலகத்தையே வந்து வசித்து ஆட்கொள்ளக்கூடிய விஷயம். தெய்வத்தே இல்லை, எப்படியாப்பட்ட தெய்வங்களும் வசியம் பண்ணலாம். பேச்சு திறன் நான் பார்த்தல இன்னைக்கு படிப்பு அறிவு இல்லாமல் மாந்திரிகத்தில் பற்றி நீங்கள் என்ன இருந்தாலும் சரி கிளாஸில் வந்து 200 பேர் 150 பேர் பதில் சொல்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் ஞானம் கணபதி தான். அப்போது அவர்கிட்ட இருக்கிற சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி மாந்திரிகத்தில் உச்சக்கட்டம் இவர் தான். இவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். எப்படியாப்பட்ட பேய் பிசாசி வேட்டலாம். இவரை நினச்சி காளியை கூட்ட காளி வந்துடும், இவரை கணபதி கூட்டு வராகி கூட்ட வராகி வந்துடும். எந்த தெய்வங்களாலும் கொடுத்தாலும் என்னை பொறுத்தவரையும் கணபதி வந்து முதல் கடவுள். அவர் தான் வந்து மாந்திரிகத்து உச்சக்கட்ட தெய்வம்.
இப்போ கணபதி தேவதை வச்சு நீங்க எப்படி வசியம் பண்ணுவீங்க அப்படிங்கறது எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ கணபதி வச்சு வசியம், மோகனம், ஆகர்ஷணம் இந்த 3 விஷயங்கள் அற்புதமாக வேலை செய்யலாம். கணபதியை வச்சு வந்து பார்த்தோன்னா, இப்போ வந்து முதல்ல வந்து கணபதி வந்து இப்போ இந்த ஜாதக ரீதியாக நிறைய பேருக்கு ஏழரை நாடு சனி இந்த எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நிறைய அது அதுன்னு சொல்லி மக்களை வந்து இது பண்ணி விடுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஒரு கணபதியை வழிபட்டாவே போதும். அவருடைய அருள் இருந்தால் அந்த 9 நவகிரகங்கள், ஏழரை நாடு சனி எல்லாமே நம்மளை விட்டு விலகி போயிடும். ஏன்னா அவருக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதே மாதிரி இவரை நம்ம சித்தி பண்ணிட்டோம்னா இவருக்கு உண்டான மூலிகைகள், மைகள் வச்சு நம்ம திருமண வசியம், கல்வி வசியம், ஜனவசியம், இந்த மாதிரி எல்லா வசியங்களும் பண்ணலாம். தொழில், பெரிய பெரிய உச்சக்கட்ட தெய்வங்களை கூட நம்ம வசிப்படுத்திக்கலாம். அவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணலாம். அதே மாதிரி கணபதியை நம்ம சித்தி பண்ணிட்டோம்னா இது கீழே சில தேவதைகள் இருப்பாங்க, பெண் தேவதைகள். இப்போ கணபதி இருப்போம்னா நீல சரஸ்வதினு அந்த அம்மா இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க ஒய்ஃபு. அந்த அம்மா வச்சுட்டு இந்த உலகத்தில் நம்ம என்ன வேணாலும் வசியம் பண்ணலாம். அதே மாதிரி இது கீழே வந்து எச்சினிகள் இருப்பாங்க, மோகினிகள் இருப்பாங்க கணபதிக்கு கீழே. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம கணவன் மனைவிக்கெல்லாம் ஈஸியாக சாதாரணமாக ஒரு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம கணபதி கூப்பிட்டு மோகினி கூப்பிட்டோம்னா மோகினி அமுச்சு விட்டுவார். இல்லைன்னா கணபதி கூப்பிட்டு எச்சினி விட்டோமா எச்சினி அமுச்சு விட்டுவார். இப்போ நம்ம சாதாரணமாக என்ன பண்ணுவாங்க, ஒரு வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை என்ன பண்ணோம், கல்யாணம் பண்ணிக்குவான், ஆர்வத்தில் பண்ணிக்குவான், கொஞ்சம் அழகு இல்லாமல் போயிடும். உடனே இவனுக்கு அதுக்கும் செட் ஆகாது, சண்டை போடுவான், மங்கமாடுவான், அடிப்பான், செய்வான். ஆனால் அதே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த அழகு இல்லாதனால தான் இவன் வந்து சண்டை போட வைக்கிறான். அதே நம்ம என்ன பண்ணணும்னா அதே கணபதியை வச்சு மோகினியை கூப்பிடணும். அந்த மோகினியை கூப்பிட்டு கணபதியை மோகினியை கூப்பிட்டு மோகினி என்ன பண்ணும், அழகு கொல்ல அழகு, அந்த மோகினியை கூப்பிட்டு வசியம் பண்ணி அந்த மையை வச்சு அந்த எந்தெந்த போட்டு தொடு வசி மையம், இந்த மாதிரி தொடு வசி மையம் இருக்குது, மூலிகை மருந்து இருக்குது, ஈடு மருந்து. இதை வந்து என்ன பண்ணணும்னா அந்த பெண்ணு வந்து ஆணுக்கு வந்து தடை விட்டு இந்த மாதிரி அப்படியே பண்ணியிருந்தா அந்த ஆம்பளை என்ன பண்ணுவாங்க, அப்படியே சாந்தமாயிடுவாங்க. சாந்தமாகி அப்படியே வீட்டுக்கார அப்படியே பொண்டாட்டி பின்னாடியே சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி வசியத்தில் நிறைய விஷயம் இருக்குது. இது மாதிரியும் பண்ணலாம். பிரிஞ்சுக்கிறவங்களை ஒன்றா சேர்த்தா நிறைய இருக்குது இதில்.
இப்போ கணவன் மனைவி வசியம் பண்ணலாம்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ ஒருத்தவங்க வந்து கணவன் மனைவி வசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வராங்க அப்படின்னா உங்களுக்கு தீர்வு வந்து எத்தனை நாள்ல கிடைக்கும்?
நான் வந்து இப்போ கணவன் மனைவி வசியம் வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் 2 போட்டோ கேட்பேன், இல்லை 2 2 போட்டோ கேட்பேன். அந்த 2 2 போட்டோ வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா, ஒன்றும் இல்லை ஒரு மூலிகை மைய, தொடுவசி மை, அந்த தொடுவசி மையை எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து அந்த மோகினி வசி மையம் கணபதி 2 கலந்து கொடுத்துருவேன். அந்த 2 மையம் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டில் வந்து தினமும் புருவத்தில் தடவிக்கணும். புருவத்தில் தடவிட்டு என் வீட்டுக்காரர் என் மேலே அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், ஒரு நிலை சொல்லி ஆமாம் அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
அதாவது இப்ப யாரு உங்கள்கிட்ட வராங்களோ அவங்க அந்த மைய வாங்கி அவங்களே யூஸ் பண்ணணும்.
ஏன்னா இப்போது லேடிஸ் வராங்கன்னு வச்சுக்க, ஜென்ஸை வசியம் பண்ணோம், வீட்டுக்காரை வசியம் பண்ணோம். அந்த வீட்டுக்காரருடைய ஃபோட்டோவும் உங்கள் ஃபோட்டோ வாங்கி உங்கள் கையில் கொடுத்துருவோம், லேடிஸ் கையில். இந்த மையை நீங்கள் வச்சுட்டு வசியானம் வசியானம் என் மேலே பாசமாக இருக்கணும், என்னை அடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லின்னு வந்தாங்கன்னாவே அந்த மைய நம்ம தடவ தடவ அவங்க நம்ம மேலே அப்படியே பாசம் வந்துடும். மினிமம் ஒவ்வொருத்தருக்கு பார்த்தோன்னா இப்போ எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் சில பேருக்கு டைம் எடுக்கும், ஒரு 48 நாள், ஒரு 27 நாளெல்லாம். ஆனால் ஓரளவுக்கு இந்த நார்மலாக கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும் அவங்களாம் ஒரே ஒரு நாள்லேருந்தே ஒரு 3 நாள்லேயே மாற்றம் தெரியும். நான் கொடுக்குற மையெல்லாம் தொடுவசி மையெல்லாம் இன்னைக்கு கொடுத்தா அன்றைக்கி நைட்டே ரிசல்ட்டு தெரியும் சில பேருக்கெல்லாம். ஏன்னா காமத்தை உற்பத்தி பண்ணுறோம். இப்போ ஒரு மனைவி இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, இந்த மையை தடவிட்டு அங்கே தடவுனா என்ன பண்ணுன்னா காமம் உற்பத்தி பண்ணி அன்றைக்கி நைட்டு ஒன்று சேரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. சில பேருக்கு ஒரு நாள்லேருந்து இருக்கும். அதுக்குன்னு எல்லாரையும் ஒரு நாளில் சொல்கிற முடியாது. சில பேருக்கு மினிமம் ஒரு 48 நாள் சொல்லுவோம். இல்லை ஒவ்வொருத்தருக்கு ஒரு நாள் 2 நாள்லேயே அவங்களுக்கே பரவாயில்லைங்க ஐயா நாங்கள் வந்தோம். எத்தனையோ பேர் தாய்மார்களை தான் சொல்கிறேனே, இந்த ரத்த கணபதி மாந்திரியத்தில் பல்லாயிரம் தாய்மார்களை நான் வாழ வச்சுருப்பேன். இன்றைக்கும் சொல்லுவாங்க, எவ்வளோ பேர் சொல்லுவாங்க. இன்றைக்கும் நான் தான் சொல்கிறேனே, ஏன் நான் இன்னைக்கு கூட நிரூபிக்கணும்னு கேட்டால் ரெண்டு பஸ் ஜனத்தை கூட்டிகிட்டு வரேன். நான் நிரூபிச்சுங்களை. அவ்வளோ கூட்டம் இருக்கிறாங்க. இன்னும் என் லைனில் இருக்குது. என் ரூமில் பார்த்தோன்னா எல்லாருடைய ஃபோட்டோவும் இவ்வளோ ஃபோன் நம்பரும் ஆதாரம் வச்சுருப்பேன். ஏன்னா இப்போ நீங்கள் வராங்கன்னு வச்சுக்க, நீங்கள் ஃபோன் போட்டு கேட்டால் அவங்க வீட்டில் பிரச்சனை வரும். அதனால் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதே மறைமுகம் வந்து பாருங்கள், நீங்கள் எனக்கு தெரியாமல் வாங்க, ஒரு இல்லை உங்கள் இதில் கூட கூட்டுட்டு வாங்க. ஒரு கணவன் மணி உங்கள் இதில் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், சண்டை போடுங்க. நீங்களே கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க, உங்கள் இதில் யாராவது சண்டை இருந்தால் சொல்லுங்கள், நான் இன்றைக்கே பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் பாருங்கள். அப்புறம் நீங்கள் ஓப்பனாக போடுங்க, இப்போ போட்டுக்கிறேன்ல, இதில் வச்சு கூட ஆயுசு ஆளுன்னு கூட நீங்களே போடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து உண்மையை போடணும். உண்மையை போட்டால் தான் இந்த உலகத்துக்கு வரும். என்னை பொறுத்தவரையும் உடனே நிரூபிக்க கூட விஷயம் இருக்குது, முடியாதெல்லாம் கிடையாது, முடியும். உண்மை இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். பொய்யான ஒரு விஷயந்தான் பயம் வரும். உண்மை இருக்கணுக்கு எனக்கு பயம் கிடையாது. என்னை பொறுத்தவரை பயன்றதே நான் கிடையாது. நான் நிரூபிக்குவேன், முடியாத எல்லாம் கிடையாது. அது மீறி பணம் ஆகிட்டா நான் தான் சொல்கிறேனே, போங்க பக்கத்தில் அருகில் உள்ள ஸ்டேஷன் கூட இன்றைக்கி தான் மந்திரவாதினை தூக்கின்னு போய் உள்ளே போட்டுருக்காங்களே, போடுங்க, தப்பே இல்லை. எண்ணெயில் யாரை வேணாலும் போடுங்க, போகிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா 4 பேர் போட்டால் தான் மற்றவங்களாம் அசைவாங்க. என்னை பொறுத்து வெளி உலகத்துக்கு மக்கள் வந்து தைரியமாக பேசணும். இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுமா, என்கிட்டயே வந்து பார்த்தோன்னா இப்போ நான் ஐயா அங்கே 50,000 கொடுத்தேன், 1 லட்சம் கொடுத்தேன், இங்கே இவ்வளோ கொடுத்தேன்னுவாங்க. வேலை செய்யலை வேலை செய்யலைன்னுவாங்க. அப்போது நான் என்ன பண்ணுவேன், நான்லாம் அப்படி சொல்ல மாட்டேன். ஒரு முறை பண்ணி கொடுப்பேன், இத்தனை நாள் 48 நாள் சொல்லுவேன். அதுவும் மீறி ஆள்லாம் திரும்பியும் கூப்பிடுவேன், சங்கடம் பட மாட்டேன், திரும்பியும் பண்ணி கொடுப்பேன். ஒரு ரூபா திரும்பி ஃபஸ்ட்டு வாங்குற பீஸோட சரி திரும்பியும் பண்ணி கொடுப்பேன், திரும்பி வாங்கலாம் திரும்பியும் பண்ணி கொடுப்பேன். 3 முறைன்னா கூட நான் செழிக்காமல் பண்ணி கொடுப்பேன். அப்போது அவங்களே என்ன யோசிப்பாங்க, சாமி ஒரு முறை வாங்கிட்டு 3 முறை பண்ணுறாங்க, கொஞ்சம் கந்தாசி இருந்தால் கூட அவங்க ஏற்றுட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம பொறுமையாக நிதானமாக அவங்களுக்கு பதில் சொல்லி அந்த மாதிரி சொன்னோம்னா கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க மக்கள்.
ஒரு மை வச்சு இத்தனை விஷயங்களை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இத்தனை விஷயங்களுக்கு ஒரு மை தீர்வு அப்படின்னு சொல்லும்போது, அந்த மையில என்னென்ன பொருட்கள் இருக்கு?
இப்போ மையில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு மூலிகை வந்து எடுத்துக்கினீங்கன்னா, இப்போ ஒரு சப்போஸ் நம்ம ஒரு வெள்ளை இருக்கணும், ஒரு சென்னையூர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலிகை காப்பு கட்டணும்னு வச்சுக்க, அந்த காப்பு கட்டிட்டு அதை வந்து நம்ம அந்தந்த டைம் இருக்குது, நேரம் காலம் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் வந்து எனக்கு கிடையாது நேரம் காலன்றது, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்துக்குவேன். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்துட்டு நான் காப்பு கட்டி முறையை எடுத்து மண் சட்டியில் போட்டு எரிச்சிருவேன். மண் சட்டியில் போட்டு எரிச்சிட்டு அது கூட வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரிஜினல் புனுகு. புனுகு வந்து பார்த்தோன்னா பூனையுடைய விந்து. அது அதே மாதிரி பூனையுடைய பிச்சிலையும் எடுப்பாங்க. ரெண்டு இதில் இருக்குது புனுகு. அது இருக்கு. கோரோசனை. கோரோசனை வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் கோரோசனை வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இங்கே நாட்டு மருந்து கடையில் விற்கிறது 30 ரூபா 40, அதெல்லாம் கோரோசனை கிடையாது. நான் வச்சிருப்பேன், முன்ன கூட உங்கள் இதில் காமிச்சிருப்பேன். கோரோசனைன்றது வந்து பார்த்தோன்னா மாட்டுடைய இதில் இருக்கும். அது கூட வந்து பார்த்தோன்னா அந்த உக்ரமான மாடு இருக்கும், எருது, அதெல்லாம் மட்டும் தான் இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா ஒரு இவ்வளோ வரும். அது அதை வந்து நம்ம ஆற போட்டு அது வைக்கலாம். அது ஒன்று. அடுத்து கஸ்தூரி மால்லேருந்து எடுக்கப்பட்டது, அதுவும் ஈஸியாக கிடைச்சிது. நார்த் சைட்லாம் ஈஸியாக கிடைக்கும், நம்ம இதில் கிடைக்கிறதில்ல, அரசாங்க சைடு அது கிடைச்சிது. அது கூட வந்து பார்த்தோன்னா ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, கஸ்தூரி, அஞ்சனக்கல், அதுக்கப்புறம் வந்து வாசனை திரவ ஒரிஜினல் சந்தன பொடி, ரத்த சந்தன பொடி, இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ஒரிஜினல் நாட்டு நெய் ஊற்றணும். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நாட்டு நெய்னா வந்து இப்போ காரம்பசு நெய் இருக்குது. காரம்பசு நெய்ன்னு சொல்லி இப்போ சிட்டியில் என்ன பண்ணுறாங்கன்னா காரம்பசை வளர்த்தின்னு வந்து அதில் பார்த்தோன்னா அதில் 2000 3000 விற்பாங்க. அது கூட தேவையில்லை. கிராமத்தில் காட்டில் வந்து மேய்க்கக்கூடிய மூலிகை வந்து என்ன ஆகுன்னா வசித்தன்மை மாதிரி இருக்கும். அதில் இருக்கிற பாலில் எடுத்து அதில் இருக்கிற நெய் தான் வசியம் அதிகம் இருக்கும். அந்த நெய்யை எடுத்து மையை அரைக்கணும். மை வந்து பார்த்தோன்னா நம்ம அரைக்கணும் நல்லா, அந்த உமிழ் நீர் நெய் வர்ற மாதிரி அரைச்சி அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா 11 நாள், 21 நாள், 48 நாள் உரு கொடுக்கணும். இல்லை தாந்திரிகத்தில் தெய்வம் மனசு வச்சா நீ 11 நாள் இல்லை 28 நாள் கூட தேவையில்லை. தாந்திரிகத்திலேயே இப்போ வந்து பார்த்தோன்னா கல் ஆலமரம்னு காட்டில் இருக்கும். அந்த ஆலமரத்தில் போயிட்டு நம்ம என்ன அதுங்க வந்து எச்சினிங்க மோகினிங்க தேவதைங்கள்லாம் ஃபுல்லாக அதில் குதி கொள்வாங்க. அதுக்கு அடியில் நம்ம வச்சுட்டு அது மேலே உக்காந்து நம்ம மந்திரம் ஜபிச்சுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம விட்டு வந்துடணும். விட்டு அடிக்கடிக்கே போயிட்டு நம்ம பண்ணிவிட்டு அந்த மையை எடுத்துகிட்டு வந்து நம்ம கணவன் மனைவியெல்லாம் உடனே வேலை செய்யுங்க. கணவன் மனைவியெல்லாம் என்னை பொறுத்தவரையும் இந்த மாதிரி கணவன் மையங்கன்னு வச்சுருப்பேன். என்கிட்ட மை நிறைய இருக்குது, ஏகப்பட்ட விஷயத்துக்கு வச்சுருப்பேன். இந்த மையை எடுத்து இன்னாருக்கு இன்னாருன்னு தொடு வசியமாக மாற்றலாம்.
ம்.
அதே வந்து இப்போது சில பேர் வெளிநாட்டுக்கெல்லாம் போவாங்க. அதே வெளிநாட்டுக்கு போகும்போது அவங்களுக்கெல்லாம் அது இந்த கணவன் மனைவி விட்டு போயிடுவாங்க. அவங்களாம் வந்து மாதிரி இந்த வசியத்தை நம்ம பயன்படுத்திட்டு போயிட்டா அப்போ வராவரையும் வீட்டுக்காரன் மேலேயே நினப்பில் இருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இங்கேருந்து போயிட்டு இங்கே தப்பான வழியில் போகுது. என்னை பொறுத்தவரை அப்படின்னு பண்ணலாம். அதே மாதிரி இப்போ திருமணம் ஆகுது. திருமணம் பண்ணும் போது நீங்கள் என்ன பண்ணுறங்க, லட்சக்கணக்கு செலவு பண்ணுறாங்க. சரக்கு பாட்டிலு பத்தாவதுக்கு நகைங்களாக போடுறங்க. ஆனால் எல்லாம் போடுறாங்க, சரியாக போச்சு. அந்த கல்யாணம் முடிஞ்சு உடனே எங்கே வராங்க, இங்கே தான் தேடி வராங்க. பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, உடனே டைவர்ஸு. ஆனால் அதே என்கிட்ட நீ அந்த கல்யாணம் தான் சொல்கிறேனே, இப்போ கூட நான் நிச்சயம் ஒரு பொண்ணு இப்போ பண்ணுங்க, இப்போ வசியம் கல்யாணம் ஒரு 2 நாளைக்கு முன்ன நினச்சி ஒரு வாரத்துக்கு முன்ன ஒரு பெண்ணு பண்ணேன். போன வாரத்தில் இப்போ ஒன்று பண்ணேன். கல்யாணத்துக்கு முன்னே வசியம் பண்ணி கொடுத்துட்டேன். 2 பேரும் ஒத்தியமாக இருக்குன்ட்டு. அந்த மாதிரி பண்ணிட்டா நம்ம இயற்கையவே அவங்க வந்து பார்த்தோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துருவாங்க. அந்த வசி என்ன ஆகுன்னா, இப்போ நீ கோபமாக இருக்கும்போது இந்த மையை பயன்படுத்தினா நீ அப்படியே சாந்தமாயிருவேன், அவ்வளோதான். யார் வேணாலும் பண்ணிக்கலாம், கணவன் மனைவி பண்ணிக்கலாம், மனைவி கணவனை பண்ணி. ஆனால் ஊரா மூட்டரை பண்ண அது தப்பு. அது ஏன்னா நன்மையை நம்ம பயன்படுத்தினா தான் வாழ்க்கை.
ம்.
அப்போ அவ்வளோ கோடிக்கணக்கு செலவு பண்ணி அப்போ என்ன பண்ண, வெறும் டைவர்ஸ் டைவர்ஸ். ஆனால் என்னை பொறுத்தவரை அப்படி கிடையாது. என் இடத்துல வந்து நீ கல்யாணம் ஆயிட்டு அதுக்கு முன்னே வந்து ஒரு ஆள் வசியம் பண்ணிட்டுன்னா உங்களுக்கு டைவர்ஸே இருக்காதுங்க. நான் அடித்து சொல்லுவேன், உத்தரவாதோடு சொல்லுவேன்.
ஓகே.
இவ்வளோ தில்லெல்லாம் சொல்ல முடியாது. இது உண்மை இருந்தால் தான் நான் பேச முடியும். இன்றைக்கி இருக்கிற மீடியாக்களில் வந்து ஏகப்பட்ட இது விஷயங்கள் வரும். நான் இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன்.
இந்த மையம் எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொன்னீங்க. ஸ்டார்டிங்ல நம்ம பேசும்போது தேவதையை வச்சு கூட வசியம் பண்ணலாம்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ அந்த தேவதையை வந்து எப்படி உருவாக்குவீங்க?
இப்போ தேவதை வந்து இப்போ என்கிட்ட வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் எல்லாருக்கும் mandhirigam கற்றுக் கொடுப்பேன். அவங்களுக்கு முதல்ல வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து அவங்க குலதெய்வத்தை வந்து வசியம் பண்ணி கொடுப்பேன். அவங்கவுங்க குலதெய்வத்தை வசியம் பண்ணி கொடுத்தோம். அடுத்து ஃபஸ்ட்டு கணபதியை வசியம் பண்ணுவேன். ஏன்னா கணபதியை சித்தி பண்ணால் தான் இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். ஏன்னா கணபதி நான் என்கிட்ட தீட்சை வாங்கும்போதே அவங்களுக்கு என்ன பண்ணுறோம் தெரியுமா? மூலிகை சில அபூர்வ மூலிகை இருக்குது. எனக்கு பேர் தெரியாதே நிறைய மூலிகைகளை காட்டுவாங்க. இப்போ இந்த ஜாதகமே வேலை செய்யாமல் மூலிகைலாம் நான் பயன்படுத்துகிறேன். நான் தில்ல பேசுவேன், யாரை வேணா சனி பகவான் எல்லாரையும் திட்டுவேன். ஏன்னா எனக்கு பயம் கிடையாது. ஏன்னா எனக்கு அந்த தைரியம் இருக்குது, மூலிகை இருக்குது, தெய்வம் இருக்குது. இதுக்கு போது நான் அது பண்ணேன். அப்போது நான் வந்து முதல்ல வந்து கணபதி உபாசனை கொடுப்பேன். அந்த கணபதி உபாசனை 48 நாள் சித்தி பண்ண சொல்லுவேன். அடுத்து வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பெண் தெய்வம் கொடுப்பேன். ஒன்று காளி, வராகி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுப்பேன். அடுத்து வந்து வசித்து மோகினி இல்லை எச்சினி குறி சொல்கிறது, இந்த மாதிரி சொல்லி கொடுப்பேன். இந்த மாதிரி நான் நீ எந்த தெய்வம் வேணுமோ நான் தான் சொல்கிறேனே, நான் மனசார நினச்சி இந்த இடத்துல கொட்டினா கூட எல்லா தெய்வம் இங்கே பக்கத்தில் இருக்கும். நான் வந்தாவே பின்னாடி இருக்கும். அது ஞானமுற்றவங்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் காமிக்க முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா கடவுளை வந்து யாராலையும் நேரடி பார்க்க முடியாது, உணர தான் முடியும்.
இப்போ வந்து தேவதைகளை ஏவி வந்து வசியம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பக்கத்துலேயே உங்ககிட்ட நேரடியா வராங்க அப்படின்னும் போது அந்த தேவதையை வந்து அவங்க மேல உங்களால ஏவி விட முடியும். இப்போ வந்து வெளிநாட்டுல இருந்து வராங்க அப்படின்னும் பொழுது, இப்போ வெளிநாட்டுல வந்து இருந்து ஃபோன் கால் மூலமா பண்றாங்க அப்படின்னும் பொழுது நீங்க அவங்களுக்கு எப்படி அந்த தேவதையை ஏவி விடுவீங்க?
இப்போது நிறைய பேர் நிறைய வீடியோக்கள் கூட போட்டுருப்பாங்க, கடல் தாண்டும் mandhirigam வேலை செய்யாதுன்னு நிறைய பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தெல்லாம் அப்படி கிடையாது. நான் இங்கேருந்து மலேசியாவில் சிங்கப்பூரில் பேய் ஓட்டுறேன், போடலே ஓட்டுறேன். இங்கேருந்து கணவன் மனைவி வசி என்னுமே தேவையில்லைங்க எனக்கு. போட்டை மட்டும் எடுக்கட்டுங்க. நீங்கள் யாராவது அங்கே கணவன் மனைவி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள், நான் இங்கேருந்தே சரி பண்ணுறேன். நான் கொடுக்குறத இங்கேருந்து அவங்க நான் சொல்கிறத மட்டும் பயன்படுத்தினா, நான் சொல்கிற வார்த்தைகளை மட்டும் அங்கே சொன்னால் போதும், இங்கேருந்தே நான் வசியம் பண்ணுவேன். என்னை பொறுத்தவரையும் கடல் கடந்தும் mandhirigam வேலை செய்யும். தெய்வத்துக்கெல்லாம் கண் சின்று நேரம் ஏன் கடலை தாண்டி போகன்றது அதெல்லாம் சும்மா கதை. அது வந்து அவங்களுக்கு முடியாததுனால வேறு வழி இல்லை. இப்போ அவங்க பணம் கொடுத்துட்டாங்க, கடல் தாண்டி போயிடுச்சு வேலை செய்யாது இன்னும் சொன்னால் தான் சம்பாதிக்க முடியும். ஏன்னா பணம் திருப்பி கேட்பாங்க, ஏதாவது ஒன்று சாகும் அப்படி. ஆனால் என்னை பொறுத்தவரை அப்படின்னா, நீ எந்த உலகத்தினாலும் சரி இங்கேருந்து என்னால் பண்ண முடியும், நிரூபிக்க முடியும். காரணம் என்னன்னா எனக்கு தன்னம்பிக்கை இருக்குது. என் மனசு ஃபுல்லாக நிரூபிக்குவேன், தன்னம்பிக்கை இருக்குது. என் தெய்வம் செய்யுன்ற அந்த முழு நம்பிக்கையோடு நான் செயல்படுறதுனால கண்டிப்பாக இங்கேருந்தே நான் சரி பண்ணுவேன்.
ரொம்ப நேரம் எங்க கூட வந்து வசியம் பத்தி நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.